Crew of the film எல்லாருக்கும் சிவகார்த்திகேயன் படம் சார்பாக ஒரு வார்ம் welcome. So kottukkaali வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணுற செவன் செவன்த் ஃபிலிம் எஸ்கேபியில். அண்ட் இந்த படம் பண்ணது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு. ஏன்னா ஆஹ் இந்த படம் வந்து அவங்க சொன்ன மாதிரி வேர்ல்ட் வைட் நிறைய ஃபெஸ்டிவல்ஸில் ட்ராவல் ஆகி அங்கே நிறைய ரெக்கக்னிஷன் கிடைச்ச ஒரு படமாக இருந்துச்சு. ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில், அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் நின்று அந்த அவார்டை ரிசீவ் பண்ணுறது, பேசுறதுன்றது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்சுவலாக ப்ரொடியூசராக அங்கே வந்து நாங்கள் எஸ்கே நிற்க வேண்டிய இடம் அது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி our busy ஆயிட்டார் இங்கே ஷூட்டிங் கமிட்மெண்ட்ஸில். ஸோ அவர் சார்பாக நானும் வினோத்தும் தான் போய் ஆஹ் நல்லா சுற்றி பார்த்துட்டு அவார்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ கூழாங்கல் படம் பார்த்த அப்புறம் வினோத்தோட ஒர்க் பண்ணணும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் தான் kottukkaali நடந்தது. ஸோ எங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸையும் நம்ம தமிழ் சினிமாவையும் ஆஹ் உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்த வினோத்துக்கு ஒரு பெரிய நன்றி எங்க சைட்ல இருந்து. ஆஹ் வினோத் வந்து ரொம்ப பேச மாட்டாரு, அவரு படம் தான் பேசும். இந்த படத்துல அவர் பேசி இந்த படத்துல அவர் பேசியிருக்க பாலிடிக்ஸ் ஆகட்டும், விஷயமாகட்டும், இது ரொம்ப முக்கியமான படமா இருக்கும்னு நாங்க எல்லாரும் நம்புறோம். அண்ட் Soori சார், Soori சார் வந்து அவரோட ஒர்க் பண்றது ஒரு பெரிய டிலைட், எஸ்பெஷலி ஃபார் ப்ரொடியூசர்ஸ். அவரோட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தெரியும் அவரோட கமிட்மெண்ட்டும் அவர் எப்படி ஒர்க் பண்ணுவாருன்னு. அண்ட் இதுல வந்து அவர் ஓனா அவர் த்ரோட்டை டேமேஜ் எல்லாம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்காரு. Thank you sir for that. And Anna, Anna வந்து coming from different language and different part of நம்ம கண்ட்ரில இருந்து வந்து, கேரளால இருந்து வந்து நம்மளோட கல்ச்சர், நம்மளோட பீப்புள், நம்மளோட மொழியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த படத்தை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டா இந்த ரெண்டு பெர்ஃபார்மன்ஸும் படத்துக்கு அப்புறம் ஆஹ் நிச்சயமா பேசப்படும்னு நாங்க நம்புறோம். அண்ட் ஃபைனலி இன்னைக்கு எங்களுக்கு வந்திருக்க கெஸ்ட் ஆகட்டும், Arun brother, Ravi brother, Lingusamy sir, Mysskin sir, Balaji sir, எல்லாருக்குமே ரொம்ப thank you sir, நாங்கள் கூப்பிட்டு இன்னைக்கு நீங்க வந்ததுக்கு. அண்ட் யா, ஸோ நீங்க எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க எங்க படங்களுக்கு for all the last six films, and இந்த படத்துக்கும் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. Please do support us. The film is releasing on twenty-third August. Do watch it in theaters. And also thanks to all the technicians, Suren, uh, Kuthan, Ramesh, எங்க D O P and editor uh, uh, Ganesh as well. உங்க ஒர்க் நிச்சயமா எல்லாரும் இந்த படம் வந்தப்போ அதை பத்தி பேசுவாங்க நம்ம. Thank you, thanks a lot.
Thank you so much sir. Please stay back to felicitate our cast and crew. So அடுத்தபடியாக நம்மளுடைய டிஓபி விஷுவல்ஸ் எல்லாம் பாக்குறப்ப அவ்வளவு அட்டகாசமா இருக்கு. எப்படி சார் அழகான பிரேம்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்மள யோசிக்க வைக்குது. சோ சக்திவேல் சார் ப்ளீஸ் வாங்க. Thank you so much for giving us an amazing work on screen.
இந்த படத்துடைய ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய நிறைய பெயர் புகழ் உங்களை வந்து சேரப்போகுது. Yes, please a few words from you.
ஆஹ் வந்திருக்க எல்லா கெஸ்ட்டுக்கும் வணக்கம். பிரஸ் மீடியாவுக்கு thanks. இதனோட முதல் மேடை தமிழ் சினிமாவில். இந்த மேடையில் வந்து நான் யாரெல்லாம் பார்த்து வியந்தனோ, யாரெல்லாம் ஒர்க் பண்ண ஆசைப்படணும், எல்லாருமே இங்கே இருக்காங்க. First of all thanks for that. And என்னோட ஃபர்ஸ்ட் thanks வந்து நான் டைரக்டர் வினோத் ராய் சாருக்கு. ஆக்சுவலாக அவர் தான் இந்த படத்தை என்னை கூப்பிட்டு வந்தார். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு படமாக ஆரம்பித்தோம். பட் அது வந்து எங்களை எங்கேயோ கூட்டு போயிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக. நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க. படமும் இதே மாதிரி தான் ப்ராமிசிங்காக இருக்கும். படம் பார்த்துட்டு சொல்லுங்க, கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you everyone.
Thank you sir. உங்களை அப்படியே விட்டுற போறது இல்ல. ஒரு சின்ன கேள்வி மட்டும். யூஸ்வலா டைரக்டர் சொல்லுவாங்க, ரொம்ப இமோஷனலான சீனோ இல்ல அவங்க வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு சீனை வந்து படமா எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு இன்சிடென்ட் படமா எடுக்கிறாங்க அப்படின்றப்போ ரொம்ப ஒரு இமோஷனல் கனெக்ட் வந்துரும், ஏதாவது கண் கலங்கிடுவாங்க இல்ல ரொம்ப இமோட் ஆயிடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். சோ அந்த மாதிரி ஸ்ட்ராங் எமோஷன்ஸ் இந்த படத்துல ஜாஸ்தியா இருக்குது. இதை நீங்க ரொம்ப ரியல் ரியாலிட்டிக்கு ரியாலிட்டிக்கு க்ளோஸா எடுத்துட்டீங்க அப்படின்றப்போ ஏதாவது ஒரு பர்டிகுலர் சீன், ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயம் உங்களை ரொம்ப பாதிச்சது கேமரா பின்னாடி இருந்தப்போ அப்படின்னா ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா சார்?
ஆக்சுவலாக இந்த படமே கம்ப்ளீட் அப்படி தான்.
ஓகே
ஒரு பர்டிகுலர் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லுவோம்னா, அந்த இன்ட்ரோ பிளாக் இருக்கும். அது நீங்க பார்க்கும்போதே தெரியும். அது ஆக்சுவலாக ஒரு ஸ்ட்ரகிள் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது ஷூட் பண்றது வந்து ஒரு பயங்கர ஒரு டாஸ்காக இருந்துச்சு.
sir,
ஓகேவா? அந்த இன்ட்ரோ பிளாக் சீன் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக எல்லாரும் சொன்னாங்க பார்த்தவங்க. ஸோ அந்த சீன் வந்து பர்டிகுலர் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அந்த மோர் ஓவர் வந்து இந்த படம் த்ரூ வந்து ரொம்ப ரியாலிட்டியா இருக்கும். பட் ஆக்சுவலா வந்து more real is more tough அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து படம் ஃபுல்லாக ட்ரீட் பண்ணியிருக்கோம். First of all thanks to my casting crew, Suriyan, annaben ma'am, என்னோட editor, assistant directors, sound department Suren, RAghav Ramesh, Koothan sir, எல்லாத்துக்கும் thanks. ஆக்சுவலாக இந்த படத்துக்கு எல்லாருமே ஒரு பயங்கர எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஸோ நீங்க படம் பார்த்து சொல்லுங்க. அந்த நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து ஆன்சர் படத்தில் இருக்கும்.
thank you so much sir. முதல் படமே ஒரு அமோகமான வெற்றி படமா உங்களுக்கு இருக்க போது. Thank you so much. So அடுத்தபடியாக எடிட்டர் கணேஷ் சிவன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Yes, Kalaiyarasan sir, please felicitate.
வந்திருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் கெஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. என்டையர் kottukkaali team டீமுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ப்ரெசன்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் நன்றி. kottukkaali பொறுத்த வரைக்கும் நிறையா விருதுகள்லாம் வாங்கியிருக்கு, வெளியே ஃபாரின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் போயிருக்கு. பட் ஒன்றே ஒன்று இதில் சொல்லிக்கணும்னு நினச்சது என்னென்னா, இது நம்மளோட கதை, நம்ம ஊரில் இந்த கதை நிச்சயமாக இங்கே இருக்க எல்லாரும் எல்லாத்துக்கும் இந்த கதை தெரியும். அவங்க அதை கடந்து வந்திருப்பாங்க. ஒன்று இதை கடந்து வந்திருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு இது நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு கதை தான். மோர் ரூட்டட் வந்து இன்டர்நேஷ்னல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம கதையை எடுத்து தான் அது வெளியே போய் இப்படி ரெக்கக்னிஷனை எடுத்திருக்கு. நம்ம ஊர்ல இது எப்படி ஒரு வரவேற்பை கொடுக்கும்னு நாங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் மொத்த டீமாக. So expecting. Thank you.
Thank you so much sir. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஆப்டா பேசிட்டீங்க, ரொம்ப நன்றி. Thank you. So அடுத்தபடியாக சவுண்ட். ஆக்சுவலி இது வரைக்கும் நான் பண்ண இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்ல வந்து சவுண்ட் ஒர்க் பண்ணவங்களுக்கான ரெக்கக்னிஷன் அவங்கள வந்து பேசுறதுக்கு நம்ம கூப்பிட மாட்டோம். பட் இதுல கூப்பிடுறோமே அப்படின்னு நான் கேட்டப்போ லைக் இந்த படத்துல சவுண்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. சவுண்ட் மிக்சிங் ஆகட்டும், சவுண்ட் டிசைன் ஆகட்டும், அதுல நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. So it'd be more nice if they could come and share their experience working in this film. So sound design பண்ண நம்மளுடைய அழகிய கூத்தன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து சிங்க் சவுண்ட் பண்ணிருக்காங்க, டப்பிங் கிடையாது. சோ அந்த ஒர்க் பண்ணின RAghav Ramesh அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Yes, so sound mix and sound design பண்ண Suren, special thanks to him. He could not இன்னைக்கு வர முடியல நம்ம கூட, but thank you so much sir. ஒரு அமேசிங் ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். ப்ளீஸ் வாங்க.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கொட்டுக்காளி ஆஹ் வினோத் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்து படிக்க சொல்லியிருந்தாரு. அது படிச்சு முடிச்சோடனே ரொம்ப எக்ஸைட் ஆனோம். படத்துல முக்கியமான விஷயம் மியூசிக் கிடையாது அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னடா மியூசிக் இல்லைன்னா ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க்காக இருக்கும்னு தோணுச்சு. அதை நான் யூஸ்வலாக த்ரில்லர் படங்கள், ஹாரர் படங்கள், ஆக்ஷன் படங்கள்லாம் கூட சவுண்டு ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம அந்த கொட்டுக்காளி மாதிரி படங்கள் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கிட வேண்டி இருந்தது, கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்தது. லொக்கேஷன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ஸாக இருந்தது. ஆடியன்ஸ் போர் அடிக்காம இருக்கணும். மியூசிக் இல்லைங்கிறதுனால நாங்கள் சவுண்டை ரொம்ப ஓவர் டூ பண்ணி பயங்கரமா சவுண்டை காட்டணும் அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணல. ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அது அதை தான் பண்ணியிருக்கோம் படத்துலையுமே. அதுதான் டேரக்டரும் விரும்பினாரு. ரொம்ப ஓவரா பேர்ட்ஸ் வேணாம், ரொம்ப ப்ளசண்டா வேணாம். ஆஹ் படத்துல இருக்க நீங்க இந்த ட்ரெய்லர்ல பார்த்த மாதிரி அந்த எலிமெண்ட்ஸ் தான் படத்துல இருக்கும். வெஹிக்கிள்ஸ் இருக்கும், அந்த ஷேர் ஆட்டோ இருக்கும். அதை விட்டா சேவல் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கோம். இதை வச்சே தான் நாங்கள் ப்ளே பண்ணியிருந்தோம். நிறைய இடங்கள்ல ரொம்ப சைலண்ட் ஷாட்ஸ்லாம் இருக்கும். அது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். தேட்டர் தேட்டர் தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாவே நல்லா இருக்கும் படம். ஆஹ் எல்லாரும் எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. இந்த மாதிரி படங்கள் வந்து கண்டிப்பா வெற்றி பெறணும். அது உங்களோட சப்போர்ட் தேவை. ஆஹ் இந்த மாதிரி படத்தை ப்ரொடக்ஷன் பண்றதே பெரிய விஷயம். அது எஸ்கே எஸ்கே ப்ரொடக்ஷன் சிவகார்த்திகேயன் சாருக்கும் கலை சாருக்கும் ரொம்ப நன்றி இந்த மாதிரி படங்கள் கொடுத்ததுக்கு. நான் அவர்கிட்ட ஆல்ரெடி நான் மாவீரன் சக்சஸ் மீட்லேயே சார்கிட்ட சொல்லியிருந்தேன், சார் இந்த படம் கண்டிப்பா உங்க உங்க பேனர்லேயே ஒரு ஃபெதர் ஆன் நெட் மாதிரி இருக்கும் இந்த படம் கண்டிப்பான்னு சொல்லியிருந்தேன். அது கண்டிப்பா நடந்தது. அது மாதிரி மேல் மேலும் இது மாதிரி நல்ல தரமான படங்கள் நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணணும் சார். Thank you.
மேடையில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். கெஸ்ட் ஆஃப் ஆனர், நம்ம டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் திங், வினோத்தோட எனக்கு டிராவல் ஆக ரெண்டாவது ஃபிலிம். நான் கூழாங்கல் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். அவரோட அதோட சவுண்ட் டிசைன் ஃபிலிம்னால நான் அந்த படத்துக்கு டயலாக் எடிட் பண்ணி கொடுத்தேன். ஸோ எனக்கு அது ரெண்டாவது ஃபிலிம் இது. இது ரொம்ப நன்றி, thank you Vinod. Vinod என்ன ஒரு ஸ்பெஷல்னா, ஃபிலிம் மேக்கிங் வந்து ஒரு கொலாபரேட்டிவ் ஒர்க்குன்னு பிலீவ் பண்ற ஒரு டைரக்டரா இருக்காரு. ஸோ அதனால ஒர்க் பண்ற டெக்னீஷியன், சவுண்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்குமே ஒரு ஒர்க்கிங் ஸ்பேஸ் இருக்கும். அப்கோர்ஸ் அவர் விஷன் தான், பட் ஸ்டில் நம்ம வந்து ஏதாவது ஒன்று சஜஸ்ட் பண்றோம் இல்லை ஏதாவது ஒன்றா, he'll be very open to collaborate. அதுக்கு ரொம்ப thank you brother. அதுக்கப்புறம் சவுண்ட் டீம், நம்ம டீம்ல ஒர்க் பண்ண சிங் சவுண்ட் டீம்ல ஒர்க் பண்ண மக்தியார், செபாஸ்டின், அதுக்கப்புறம் பூபதி, இவங்க எல்லாருக்குமே thanks. Sound designer Kuthan, அழகே சுரேன், சவுண்ட் மிக்சர் சுரேன், எல்லாருக்குமே நன்றி. டிஓபி, எடிட்டர், அப்புறம் ப்ரொடியூசர்ஸ் எஸ்கே சார், கலை பிரதர், எல்லாருக்குமே thanks. அதுக்கப்புறம் ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ம, எப்படி இருக்கும்னா ஒரு ஃபேமிலி மாதிரியே இருக்கும். இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரியே இருக்காது. நாங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் ஜாலியா இருப்போம். அஹ் ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் இருந்து ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா நான் ஒரு ஹைரார்கி இருக்காது, எல்லாரும் ஒரு இடத்துல இருப்போம், எல்லாரும் ஒரு சாப்பாடு தான் சாப்பிடுவோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ண வினோத் அண்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் thank you. நீங்க பார்த்துட்டு லைக் சவுண்ட் பத்தி உங்க எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுங்க. Thanks.
Thank you so much sir. Yes, so அடுத்தபடியா வந்து அப்படியே ஸ்பெஷல் கெஸ்ட்க்கு டிராவல் ஆகலாம். We have நம்மளுடைய இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் எல்லாருமே ரொம்ப ஸ்பெஷல் தான் இன்ஃபேக்ட்.